நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. விளக்கம்: உயிரும் உடலும் போல அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும்.
இன்றைய முக்கிய செய்திகள். பாமகவில் நானே நிறுவனர், நானே தலைவர். ராமதாஸ் அறிவிப்பால் அன்புமணியின் ஆதரவாளர்கள் அதிர்ச்சி. பள்ளி மாணவிகள் 2 பேர் பாலியல் வன்கொடுமை, இருவர் கைது. 10க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை. புதுச்சேரியில் மீண்டும் பரபரப்பு. தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி. மேற்கு வங்க வாலிபர் கைது. இனி விரிவான செய்திகள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். பாமக தலைவர் பொறுப்பை இனி நானே எடுத்துக்கொள்ளப் போகிறேன் என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்றும் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் ராமதாஸ் பேசியதாவது: தலைவராக பொறுப்பேற்பதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன. அந்த காரணத்தை எல்லாம் சொல்ல முடியாது. 2026 தேர்தலில் இளைஞர்களை வழிநடத்த இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கூட்டணி உள்ளிட்ட விஷயங்களை கட்சியின் நிர்வாகிகளை அழைத்து பேசி முடிவு எடுப்போம் என்று கூறினார். மேலும் கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸ் செயல் தலைவராக நியமிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள 95,000 கிராமங்களுக்கும் நேரில் சென்று மக்களின் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துள்ளேன். தொடக்கத்தில் எனக்கு விமர்சனங்களும் அவமானங்களும் மட்டும் மிஞ்சின. ஆனாலும் தனக்கென்று ஒரு நோக்கத்துடன் பயணித்தேன். பலகட்ட போராட்ட முன்னெடுப்புகளால் சிறை சென்றுள்ளேன். இதனால் மனவேதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவித்துள்ளேன். இனியும் உழைப்பேன். இதுநாள் வரை நான் சட்டப்பேரவைக்கோ நாடாளுமன்றத்துக்கோ செல்ல ஆசைப்பட்டதில்லை. இனியும் நான் அங்கே செல்லவும் விருப்பப் போவதில்லை என்பதை உறுதிப்பட தெரிவிக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் சொந்தங்களின் இதயங்களில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருப்பதை விட மற்ற பதவிகள் எனக்கு உயர்வானதில்லை. இளைஞர்கள் தங்களின் வழிகாட்டுதலின்படி செயல்பட வேண்டும் என்று என்னை சந்திக்கும் கட்சியினர், நிர்வாகிகள், பாட்டாளி சொந்தங்கள் விடுத்த அன்பு கட்டளையின் பேரிலும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாமகவின் வெற்றியை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டிய கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய முடிவெடுத்துள்ளேன். அந்த முடிவின்படி பாமகவில் தொடங்கிய நான் நிறுவனர் என்பதோடு நான் இனி கட்சியின் தலைவராகவும் செயல்பட முடிவெடுத்துள்ளேன். 2026 சட்டப்பேரவை தேர்தல் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்த அன்புமணி ராமதாஸை கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். கட்சியின் மற்ற நிர்வாகிகளின் பொறுப்புகளில் எவ்வித மாற்றமும் இல்லை. இந்த அறிவிப்பை ஏற்று கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகள், தொண்டர்கள் தீவிரமாக செயல்பட்டு 2026 சட்டப்பேரவை தேர்தல் வெற்றிக்காக பணியாற்ற வேண்டும் என பேசினார். மேலும் மே 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள வன்னியர் இளைஞர் சங்க மாநாடு இதுவரை கண்டிராத வெற்றி மாநாடாக அமைய வேண்டும். அதற்கான மாநாட்டு குழுவின் தலைவராக உள்ள அன்புமணி ராமதாசுடன் குழுவினர் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். பாமக நிறுவனரான ராமதாஸ் ஏற்கனவே தனது பேரன் முகுந்தனை இளைஞரணி செயலாளராக அறிவித்ததற்கு அன்புமணி கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். அந்த விவகாரம் கட்சி மேடையிலேயே பெரும் சர்ச்சையாக வெடித்த நிலையில் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு ராமதாஸே அந்த பொறுப்பை கையில் எடுத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக தானே செயல்பட போவதாக அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன். எனது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பதவி வரிசை அடிப்படையில் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ச. ராமதாஸ், செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா. மாநில துணைத் தலைவர்கள், துணை பொதுச் செயலாளர்கள், அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தற்போது உள்ளவாறே அமைப்பு ரீதியாக செயல்படுவார்கள். இந்த அறிவிப்பை
புதுச்சேரியில் 13 வயதுடைய மாணவிகளை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த இருவரை கைது செய்த போலீசார் மேலும் 4 பேரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதியைச் சேர்ந்த 13 வயது மாணவிகள் 2 பேர் கடந்த வாரம் திடீரென மாயமாகினர். இதுகுறித்த புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவிகளை தேடினர். இதற்கிடையே மாணவிகள் அன்று இரவே வீட்டிற்கு திரும்பினர். அப்பொழுது அவர்கள் களைப்பாக இருந்ததால் போலீசார் அவர்களை அழைத்துச் சென்று தனியாக விசாரணை நடத்தினர். அதில் பல்வேறு அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகின. மாணவிகள் இருவரையும் குருசுக்குப்பம் மரவாடி தெருவை சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ் வயது 25, வைத்துக்குப்பத்தை சேர்ந்த ஏசி மெக்கானிக் மணிமாறன் 27 ஆகியோர் காதலித்து வந்ததும் மாணவிகள் இருவருக்கும் வேண்டிய பொருள்களை வாங்கிக் கொடுத்து தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரிய வந்தது. மேலும் 10க்கும் மேற்பட்டவர்கள் அந்த 2 மாணவிகளிடம் தனித்தனியாக காதலித்து ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த மாணவிகள் இருவருக்கும் மருத்துவமனையில் பரிசோதனை செய்யப்பட்டு விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இந்நிலையில் மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செய்த புஷ்பராஜ், மணிமாறன் ஆகியோரை முத்தியால்பேட்டை போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலப்பட்டு சிறையில் அடைத்தனர். மாணவிகள் கொடுத்த தகவலின் பேரில் மேலும் 4 பேரை போலீசார் பிடித்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் திருப்பட்டினம் பகுதியில் அமையுள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலை விரிவாக்கம் விவகாரத்தில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் கிராம மக்கள் எதிர்ப்பு. துணை ஆட்சியரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட கிராம மக்கள். போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் தள்ளுமுள்ளு. காரைக்கால் திருப்பட்டினம் கொம்பியன் பஞ்சாயத்து வாஞ்சூர் கிராமத்தில் அமைந்துள்ள தனியார் ரசாயன தொழிற்சாலையின் விரிவாக்கத்திற்கு அனுமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதனால்தான் நிறுவனம் பகுதியில் நிலங்களை கையகப்படுத்தி வருவதாக ஏற்கனவே 84,000 டன் உற்பத்தியை தற்போது விரிவுபடுத்த 146 டன்னாக விரிவுபடுத்துவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். பொதுமக்களின் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தாமல் போலகம் அரசு தொழிற்பேட்டை பகுதியில் அமையுள்ள நிறுவனத்தின் அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போலகம் கிராம பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் திருப்பட்டினத்தில் உள்ள மண்டபத்தில் அந்த நிறுவனமும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் பங்கேற்று கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அப்பகுதி கிராம மக்கள் தொழிற்சாலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவில்லை என்றும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதாகவும் விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று மாவட்ட துணை ஆட்சியரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் போலீசாருக்கும் கிராம மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு நடைபெற்றது. தொடர்ந்து கருத்து கேட்பு கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்து வரும் கிராம மக்களால் பரபரப்பு ஏற்பட்டு சலசலப்பு நிலவி வருகிறது. தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டு வருகின்றனர்.
மக்கள் வந்து அரசு அதிகாரியோட குடியிருப்பை வந்து அந்த பகுதியில வந்து மையத்துல கொண்டு வச்சுட்டு அப்புறம் அந்த கண்டெய்னரை வந்து ஓபன் பண்ணுங்க. மக்கள் வந்து அங்க வந்து உட்கார்ந்து கிடப்பாங்க, இங்க கிடப்பாங்க. நீங்க அதிகாரிகள்லாம் வந்து அங்க இருப்பாங்க. யாரு பொல்யூஷன்ல பாதிக்கிறது?
சார்,
மகாவீரர் ஜெயந்தி விழா. ஜெயின் சமூகத்தினர் மகாவீரர் சிலையுடன் ஊர்வலம். மகாவீரரின் 2624வது ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி புதுச்சேரி மாநிலத்தில் ஜெயின் சமூகத்தினர் மகாவீர் ஜெயந்தியை கொண்டாடி மகிழ்ந்தனர். மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு பாரதி வீதியில் அமைந்துள்ள ஜெயின் கோவிலில் துவங்கிய பேரணியானது முக்கிய வீதிகள் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. பேரணியில் பங்கேற்ற ஜெயின் சமூகத்தினர் மகாவீரர் போதித்த நெறிகளை மக்கள் அனைவரும் கடைபிடித்து வாழ்ந்தால் வாழ்வில் அமைதியும் இன்பமும் என்றும் தழைத்தோங்கும் என வலியுறுத்தினர். ஜெயந்தி விழாவை வரவேற்கும் வகையில் ஜெயின் சமூகத்தினரை பெண்கள் நடனமாடி கொண்டாடினர்.
குற்றங்களை தடுக்க புதுச்சேரி போலீசார் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகம் சைபர் குற்றங்களை தடுக்கும் வகையில் கமாண்டோ எனும் சிறப்பு சைபர் பாதுகாப்பு பிரிவை உருவாக்கியுள்ளது. அதன்படி சைபர் கமாண்டோ தேர்விற்கு அனைத்து மாநிலங்களிலிருந்து 1128 பேர் பரிந்துரைக்கப்பட்டனர். இதில் 346 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களுக்கு சென்னை IIT உள்ளிட்ட நாட்டின் முன்னணி தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் 6 மாத பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து 10 பேர் பயிற்சி பெற்றனர். இந்த நிலையில் பயிற்சி முடிந்த புதுச்சேரி சைபர் கிரைம் கமாண்டோ போலீசாருக்கு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பயிற்சி முடித்த சைபர் கிரைம் கமாண்டோ போலீசாருக்கு சான்றிதழ் வழங்கி அவர்களை பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் DGP Shalini Singh, DAG Sathyasundaram, காவல்துறை கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் எதிர்கால நடவடிக்கைகள், காலி பணியிடங்களை நிரப்புவது, இரவு ரோந்தை அதிகரிப்பது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, போதைப் பொருள்களை தடுப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள், போக்குவரத்து நெரிசலை குறைப்பது, காவல்துறைக்கு தேவையான கட்டிட வசதிகளை உருவாக்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு அதனை உடனடியாக செய்வதற்கான காலக்கெடுவுக்குள் முடிக்க தீர்மானிக்கப்பட்டது என தெரிவித்தார். பழைய குற்றவாளிகள் கண்காணிக்கப்படுவதுடன் அவர்களுடன் தொடர்பில் உள்ள நபர்களும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது குற்றங்களை தடுக்க போலீசார் கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி செய்த மேற்கு வங்க வாலிபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். மேட்டுப்பாளையம் தனியார் நிறுவனத்தின் மேலாளர் சுகியா இவருக்கு கடந்த 25ஆம் தேதி நிறுவனத்தின் உரிமையாளர் புகைப்படத்துடன் கூடிய வாட்ஸ்அப் கால் வந்தது. அதில் பேசிய நபரை நிறுவனத்தின் உரிமையாளர் என நம்பி அவர் கூறிய வங்கி கணக்குகளில் பல தவணைகளாக 5.15 கோடி ரூபாயை சுகியா அனுப்பினார். இந்நிலையில் உரிமையாளர் போனில் பேசிய போது சுகியா பணம் அனுப்பிய விபரத்தை கூறினார். அதிர்ச்சி அடைந்த உரிமையாளர் பணம் அனுப்பிய வங்கி கணக்குகள், வாட்ஸ்அப் கால்களை ஆய்வு செய்ததில் அவரது புகைப்படத்தை வைத்து போலி முகநூல் பக்கத்தை துவங்கி மர்ம நபர் மோசடி செய்தது தெரியவந்தது. இது குறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் மோசடியில் ஈடுபட்டது மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தை சேர்ந்த நசிபுல் இஸ்லாம், வயது 34 என தெரியவந்தது. மேற்கு வங்கம் சென்ற போலீசார் அவரை கைது செய்து நேற்று புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.
பல்வேறு மாநிலங்களில் இருந்து 52 அணிகள் பங்கேற்கும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி ஆண்டுதோறும் பல்வேறு மாநிலங்களில் நடப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நேற்று தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் போட்டிகளை தொடங்கி வைத்தனர். வருகின்ற 19ஆம் தேதி வரை நடைபெறும் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் 17 வயதுக்குட்பட்ட பிரிவில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய பிரதேசம், கோவா, ஜார்க்கண்ட், கொல்கத்தா, டெல்லி, அந்தமான் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் இருந்து 27 ஆடவர் அணிகளும் 25 பெண்கள் அணிகளும் என 52 அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறவுள்ள போட்டியில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்படுகிறது. விளையாட்டு வீரர்களுக்கு தேவை போன்ற அடிப்படை வசதிகள் அனைத்தும் பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகம் சார்பில் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி கூடைப்பந்து கழகத்தின் செயலாளர் ரகோத்தமன் தலைமையில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். பாவாணர் நகரில் சேதமடைந்த 3 சிறு பாலங்களை 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக கட்டும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், சிவசங்கர் ஆகியோர் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் வருவாய் கிராமம் மேட்டு வாய்க்கால் குறுக்கே பாவாணர் நகர் 3வது மற்றும் 4வது பிரதான சாலையிலும் மற்றும் ஜவஹர் நகர் பிரதான சாலையிலும் சேதமடைந்த 3 சிறு பாலங்களை ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டுதல் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh மற்றும் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்கள். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற் பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஷாம்பியன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சமூக நலத்துறை மூலம் வழங்கப்படும் 3 சக்கர மோட்டார் வாகனங்களை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் 3 சக்கர மோட்டார் வாகனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு 11 பயனாளிகளுக்கு ரூபாய் 10 லட்சம் மதிப்பிலான 3 சக்கர மோட்டார் வாகனங்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் துணை சபாநாயகர் பக்தவச்சலம், துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் NR Congress தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மகளிர் தின விழாவில் இருந்து தனது அரசியல் பணியை தீவிரப்படுத்தப் போவதாக முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் மகளிர் தின விழா சன்வே உணவகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அதிமுக பல்வேறு பிரிவை சார்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மகளிர் தின விழாவில் பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், கடந்த 4 ஆண்டுகளாக அரசியல் பணி இல்லாமல் இருந்ததாகவும் தற்போது மகளிர் தின விழாவின் மூலம் தனது அரசியல் பயணத்தை தீவிரமாக தொடங்க உள்ளதாக தெரிவித்தார். கடந்த காலங்களில் வேறு ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து நீங்கள் எதற்காக அந்த தவறை செய்தோம் என்று மக்கள் நினைப்பதாகவும், மீண்டும் அப்படி ஒரு தவறு நடக்காமல் தொகுதி மக்கள் நல்லவர்களை மட்டுமே தேர்ந்தெடுக்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து மகளிர் தின விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான மகளிர்களுக்கு இலவசமாக பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இலவம் பஞ்சு மரத்தில் காய்கள் காய்ந்து இலவம் பஞ்சு வெடித்து காற்றில் பரவுவதால் பொதுமக்கள், வியாபாரிகள் கடும் அவதி. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். நாம் தமிழர் ரமேஷ் கோரிக்கை. புதுச்சேரி வழுதாவூர் சாலை காந்தி நகரில் புதுச்சேரி அரசு தொழிலாளர் நலத்துறை மற்றும் வேலைவாய்ப்பு அலுவலகம் இயங்கி வருகின்றது. இவ்வலுவலக வளாகத்தில் ஆதார் மையம் இயங்கி வருகின்றது. புதுச்சேரி வழுதாவூர் சாலை எப்பொழுதும் பொதுமக்கள் நாளொன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயணம் செய்கின்றனர். புதுச்சேரி வழுதாவூர் சாலை காந்தி நகர் திலாசுப்பேட்டை அதிக வணிக நிறுவனங்கள் நடைபெற்று வருகின்ற சூழலில் தொழிலாளர் நலத்துறை கட்டிட வளாகத்தில் மிகப்பெரிய இலவம் பஞ்சு மரம் உள்ளது. இம்மரத்தில் ஆயிரக்கணக்கான இலவம் பஞ்சு காய்கள் காய்ந்து காய்ந்து வெடித்து காற்றில் இலவம் பஞ்சுகள் கடந்த 2 நாட்களாக பறந்து வருகின்றன. இப்பகுதியில் இயங்கி வரும் வணிக நிறுவனங்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் கடும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். காற்றில் பஞ்சு பரவுவதால் மக்களுக்கு சுவாச கோளாறு பிரச்சனைகள் ஏற்படலாம். உடனடியாக புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் அமைந்துள்ள இலவம் பஞ்சு மரத்தில் இலவம் பஞ்சு காய்கள் காய்ந்து வெடித்து பரவுவதை தடுக்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென நாம் தமிழர் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உள்ள துறைகள் குறித்து பள்ளி கல்வி முடித்த மாணவர்களுக்கு வழக்கறிஞரும் சமூக சேவகருமான உழவர்கரை தொகுதியை சார்ந்த சசிபாலன் தன் சொந்த செலவில் உழவர்கரை தொகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று நோட்டீஸ் ஒன்றை வழங்கினார். அதில் மாணவர்கள் மதிப்பெண் குறைந்து தான் எதிர்பார்த்த துறை கிடைக்காவிட்டாலும் எவ்வளவோ துறைகள் உள்ளது எனவும் அந்த துறைகளில் நாம் தேர்ந்தெடுத்து படித்தால் நாம் முன்னேறலாம் எனவும் கூறினார். அதை பெற்றுக்கொண்ட மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் இவ்வளவு துறைகள் உள்ளதா என ஆச்சரியப்பட்டனர். மேலும் தான் எதிர்பார்த்த துறை கிடைக்காவிட்டாலும் இதில் உள்ள ஏதேனும் ஒரு துறையை நாம் தேர்ந்தெடுத்து படித்தால் வெற்றி நிச்சயம் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
இத்தனை துறைகள் உள்ளது என அவர்களுக்கு தெரியப்படுத்திய வழக்கறிஞரும் சமூக சேவகருமான சசிபாலன் அவர்களுக்கு அவர்களது நன்றியை தெரிவித்தனர். பிரெஞ்சு பெண் பாடகரின் நினைவாக புதுச்சேரியில் இசை நிகழ்ச்சி நாளை நடக்கிறது. எடித் கியோவன்னா காசியன் என்னும் இயற்பெயர் கொண்ட எடித் பியாப் ஒரு பிரெஞ்சு பெண் பாடகர். இவரது பிரெஞ்சு பாடல்கள் மிகவும் புகழ்மிக்கது. அதனை புதுச்சேரிக்கு கொண்டு வந்துள்ளார் பிரெஞ்சு இந்திய கலைஞரான செவாலிய விருதாளர் ரகுநாத் மனே. பிரெஞ்சு பாடலுக்கு ஏற்ப தமிழ் பாடலும் அதற்கேற்ப நடன நிகழ்ச்சியும் இவர் நாளை மாலை நடத்துகிறார். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ரகுநாத் மனே, பிரெஞ்சு பெண் பாடகரான எடித் பியாப்பின் பதம் பதம் என்ற பாடல் மிக பிரபலமானது. இந்த தலைப்பில் நாளை மாலை 1 மணி நேரம் வீணை, பாட்டு, நாட்டியம் ஆகியவை நடத்த இருப்பதாக கூறினார். வீணை கலைஞரான ரகுநாத் மனே வீணையை உலக அளவில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் கேஸ் விருதுக்கு தமிழ் படங்கள் செல்வதில்லை, பன்முக கலைஞர்களை இணைத்து தரமான படத்தை உருவாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மீண்டும் முக்கிய செய்திகள். பாமகவில் நானே நிறுவனர், நானே தலைவர். ராமதாஸ் அறிவிப்பால் அன்புமணியின் ஆதரவாளர்கள் அதிர்ச்சி. பள்ளி மாணவிகள் 2 பேர் பாலியல் வன்கொடுமை, இருவர் கைது. 10க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை. புதுச்சேரியில் மீண்டும் பரபரப்பு. தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.15 கோடி மோசடி. மேற்கு வங்க வாலிபர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.